ஜெய் ஸ்ரீராம். நடிகர் சூரி தவெக தலைவர் திரு விஜய் அவர்களை கடுமையா தாக்கி பேசினதா ஒரு சில நியூஸ் கார்டுகள் செம்ம வைரலா போயிட்டு இருந்தது. அந்த நியூஸ் கார்டை ஷேர் பண்ணி நம்முடைய தற்குறி கொத்தடிமை ஊபிஸ்கள் இருக்கானுங்க இல்லையா, அவனுங்க சூரி அவர்களையும் டேக் பண்ணி ஆண்மையுள்ள ஒரு நடிகர் இந்த சூரி, ஆண்மையுள்ள நடிகர் என்ன பண்ணுவாரோ அதை தான் இந்த சூரியும் பண்ணியிருக்காரு. எப்படி தவெக தலைவர் விஜய செருப்பாலேயே அடிச்சிருக்காரு பாருங்க, தமிழகத்துல இருக்கக்கூடிய நடிகர்கள் சூரி மாதிரி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஏகபோகமா பேசி வச்சிருக்கானுங்க. ஃபர்ஸ்ட் நாம அந்த ஒரு நியூஸ் கார்டை பாத்துடலாம். அதுக்கப்புறமா உண்மையாலே அந்த விவகாரத்துல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத ஆதாரத்தோட பார்க்கலாம். மெட்ராஸ் பையன் அப்படிங்கிறவ இந்த நியூஸ் கார்டை ஷேர் பண்ணிருக்கான். பேரழிவோ பெருந்துயரமோ ஒரு அரசியல் கட்சி அன்றாடம் எப்போதும் மக்களுடன் நிற்க வேண்டும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட கட்சி அதன் அலுவலகத்துக்கு பூட்டு போட்டு விட்டது. அதன் தலைவரோ பனையூரில் பதுங்கி கொண்டிருக்கிறார். நடிகர் சூரி சொன்னதா இந்த ஒரு நியூஸ் கார்டுல போட்டிருக்காங்க. இந்த நியூஸ் கார்டை ஷேர் பண்ண இந்த கொத்தடிமை ஊபி ஐடி இருக்கு இல்லையா, இது என்ன சொல்லிருக்கு, சபாஷ் சூரி சபாஷ், பனையூர் தற்கொரிய பொழந்து இருக்கார் அப்படின்ற மாதிரி போட்டு வச்சிருக்கு. இவன் மட்டும் கிடையாதுங்க, இவனை மாதிரி இருக்கக்கூடிய பல தற்குறி கொத்தடிமை ஊப்பிகள் இது மாதிரிதான் ஏகபோகமா இஷ்டத்துக்கும் என்னென்னத்தையோ பேசிட்டு வரானுங்க. இப்ப நம்ம இந்த நியூஸ் கார்டை பார்த்தோம் இல்லையா, இதே மாதிரிதான் சோசியல் மீடியால ஏகப்பட்ட ஊடகங்கள் இருக்குங்க. இந்த திமுகவுக்கு கொத்தடிமையா இருக்கக்கூடிய, திமுகவுக்கு பயங்கரமா முரட்டத்தனமா சொம்படிக்கக்கூடிய நிறைய ஊடகங்கள் இருக்குதுங்க. அதுங்க எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரி இந்த நியூஸ் கார்டுல இருக்கக்கூடிய கண்டென்ட்டை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி வச்சிருக்குதுங்க. இந்த ஒரு சின்ன விஷயத்தை விஜய்க்கு எதிராகவும் தவெகவுக்கு எதிராகவும் இந்த திமுக கொத்தடிமைகள் ஒரு பெரிய நெரட்டிவா செட் பண்ணி டிரைவ் பண்ணிட்டு இருந்தானுங்க. இத மாதிரி செய்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி நடிகர் சூரி இருக்கார் இல்லையா, அவரே இந்த கொத்தடிமை போட்ட இந்த ஒரு ட்வீட்டுக்கு பதிலடி கொடுத்திருக்காரு, கமெண்ட் பண்ணிருக்காரு. செருப்ப சாணில முக்கி அடிக்கிற மாதிரி அடிச்சு வெளுத்து விட்டுருக்காரு. அதையும் போடுற, தயவு செய்து பாருங்க. தம்பி, தவறான தகவலை பரப்புவது எப்போதும் சமூகத்துக்கு தீங்கையே தரும். ஆகையால் நம்முடைய ஒவ்வொரு செயலிலும் நிதானமும் முதிர்ச்சியும் காட்டுவோம். இந்த சமூகம் நல்ல மாற்றங்களை பெற தகுதியானது. அதனால் நன்மையும் அன்பும் பரப்புவதில் உங்கள் சிறந்ததை செய்யுங்கள். எனக்கும் பல வேலைகள் உள்ளன, உங்களுக்கும் செய்ய வேண்டியவை இருக்கின்றன. ஆகையால் இப்போது நம்முடைய பணிகளில் முழு கவனம் செலுத்துவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது தம்பி, இந்த மாதிரி தப்பான தகவல்கள்லாம் பரப்பாத, அவதூறுகள் பரப்பாத, அவனுக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்குது, உனக்கும் வேலை இருக்கும் எனக்கும் வேலை இருக்கும். இப்போதைக்கு நாம நம்மளுடைய வேலைகளை மட்டும் பார்க்கலாம். இத மாதிரி தேவையில்லாத அவதூறுகளை பரப்பாத, மீறி பரப்புனா செருப்பாலேயே அடிப்பேன் அப்படின்ற மாதிரிதான் ஆக்டர் சூரி இங்க சொல்லியிருக்காரு. ஏண்டா கொத்தடிமை ஊப்பிகளா, இப்பேற்பட்ட ஒரு பொழப்ப பொழைக்கணுமாடா? ஆஹ் இப்படியும் ஒரு பொழப்ப உங்களுக்கு தேவைதானாடா? நேர்மையா தைரியமா அரசியல் எதிரியை எதிர்க்க துப்பில்லாம மட்டமான வேலைகளையா பாப்பீங்க? உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட அசிங்கமாவே இருக்காதா? உங்க ஓனருக்கு விசுவாசத்தை காட்டணும் அப்படின்றதுக்காக மத்தவங்களை ஏன்டா அசிங்கப்படுத்துறீங்க? இப்ப நீங்க செஞ்ச இந்த கேவலமான வேலையால கெட்ட பேரு உங்களுக்கா? கிடையாது. நீங்க சொம்படிக்கக்கூடிய உங்க கட்சிக்கும் நீங்க கூஜா தூக்கக்கூடிய உங்க தலைவருக்கும் தான், அவங்களுக்கு தான் கெட்ட பேரு. உண்மை பேசுறதெல்லாம் அப்படி என்னத்தை உங்களுக்கு குடிமொழிகிட போகுது? ஏன் எப்ப பார்த்தாலும் அவதூறு பரப்புறீங்க, வெறுப்பு அரசியல் மட்டுமே பண்றீங்க? இங்க ஒரு சில ஊபிஸ்கள்லாம் இருக்கானுங்க, தாத்தா காலத்து திமுக தெரியுமா, தாத்தா காலத்து திமுக தெரியுமா அப்படின்ற மாதிரிலாம் பேசுவானுங்க.
ஆக்சுவலா அந்த தாத்தா காலத்து திமுகவும் இத மாதிரிதான், இத மாதிரியான கேவலமான அரசியல் தான் பண்ணாங்க. காமராஜர், ஜீவா, எம்ஜிஆர், ஜெயலலிதான்னு சொல்லி அந்த காலகட்டத்துல இவங்களுக்கு எதிரியா இருந்த அரசியல் கட்சி தலைவர்கள் மீது எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம ரொம்ப கேவலமான அவதூறுகள்லாம் பரப்புனாங்க. முக்கியமா கேரக்டர் அசாசினேட் பண்ணாங்க. அவங்க செய்த அந்த செயலுடைய தொடர்ச்சி தான் இப்போ சோசியல் மீடியால உட்கார்ந்துகிட்டு இந்த கூலிப்பான்கள், ஆன்லைன் கூலிப்பான்கள், இவனுங்க அதே வேலையை தான் இப்பவும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கானுங்க. இவனுங்கெல்லாம் திருந்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது. திமுக இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பேச்சுக்கு சும்மா ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அஞ்சு வருஷமும் பத்து வருஷமும் இந்த ஊபிஸ்கள் இப்படிதான் இப்படிதான் இருப்பானுங்க. சோசியல் மீடியால இப்படிதான் நடந்துப்பானுங்க. இத மாதிரி மட்டமான அரசியல் பண்றது அவனுங்களுடைய டிஎன்ஏலே ஊறி போய் கிடக்குது, ரத்தத்திலே ஊறி போய் கிடக்குது. அதனால அவனுங்களாம் திருந்துறதுக்கு மாறுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்போ இவனுங்க பண்ண மாதிரியே நாமளும் ஏதாச்சும் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு அழுவானுங்க, கதறி கதறி அழுவானுங்க. ஆனா அவனுங்க பண்றத பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க, யாரு சொன்னாலும் கேட்கவே மாட்டானுங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தீபாவளி மற்றும் திமுகவுடைய இந்த டாஸ்மாக் போராட்டம் இதை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த தீபாவளி அன்னைக்கு தான் சரியா அந்த நேரத்துல தான் தமிழகம் முழுக்க பரவலா மழை பெஞ்சிட்டே இருந்தது. பயங்கரமான மழை, புயல், வெள்ளம் அப்படின்ற மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது. இது ஜஸ்ட் சாதாரண மழை தான். ஆக்சுவலா இன்னும் மழை காலமே ஆரம்பிக்கல. இது எல்லாமே ஜஸ்ட் சாதாரண, ரொம்ப ரொம்ப சாதாரணமான மழை தான். ஆனா இந்த திராவிட மாடல் விடிய அரசு இருக்கு இல்லையா, இவங்க இந்த சாதாரண மழைக்கு எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எதுவும் பெருசா எடுக்காததுனால ஆல்ரெடி நாங்க எல்லா வடிகால் பணிகளையும் முடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லியிருந்தாங்க இல்லையா. ஆனா அது மாதிரியான பணிகள் எதுவுமே இவங்க முடிக்கல. அந்த ஒரு காரணத்தினாலையும் இந்த சாதாரணமான மழைக்கு ரோட்ல பயங்கரமா தண்ணி தேங்கி இருந்தது. வீட்டுக்குள்ளேயே தண்ணி வர அளவுக்கு தண்ணி பயங்கரமா தேங்கி இருந்தது. நீங்களே பாத்துக்கோங்க, சாதாரண மழைக்கே இன்னும் மழை காலம் ஆரம்பிக்கல, புயல் வேற வரும்னு சொல்லியிருக்காங்க, இன்னும் புயலும் வரல, வெள்ளமும் வரல. சாதாரண இந்த மழைக்கு சென்னையில பல பகுதிகளில், தமிழகத்துல பல பகுதிகளில் ரோட்ல ஃபுல்லா தண்ணி தேங்கி நிக்குது, வீட்டுக்குள்ள தண்ணி வர அளவுக்கு தேங்கி நிக்குது. அப்போ வரும் நாட்கள்ல பயங்கரமா மழை பெஞ்சதுன்னா தமிழகத்துடைய நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. இத மாதிரி இயற்கை பேரிடர்களுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக இந்த திராவிட மாடல் அரசு ஏதாச்சும் விஷயங்கள் பண்ணிருக்காங்களான்னா அது மிகப்பெரிய கேள்விதான். அண்ட் இன்னொரு விஷயத்தையும் நாம இங்க கூர்ந்து கவனிக்கணும். ஒரு பக்கம் மக்கள் இது மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் பொழுது இன்னொரு சைடு பாத்தீங்கன்னா டாஸ்மாக்ல நம்முடைய தமிழக அரசு ஒரு பெரிய சாதனையா படைச்சிருக்கு. இந்த தீபாவளி திருநாள்ல ஒரு பெரிய சாதனையா படைச்சிருக்கு. தீபாவளி அன்னைக்கு தமிழக அரசனுடைய டாஸ்மாக் வருமானம் எவ்வளவு தெரியுங்களா? எவ்வளவு தெரியுமா? எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி, கிட்டத்தட்ட எட்நூறு கோடி. காந்தாரான்னு இப்போ ஒரு படம் வந்தது இல்லையா, அந்த படத்துடைய வசூலை நம்முடைய தமிழக டாஸ்மாக் முறியடிச்சிருக்கு. சமீபத்திய ஆண்டுகள்ல டாஸ்மாகினுடைய அதிகபட்ச வருமானம் இதுதான். முக்கியமா பண்டிகை காலங்கள்ல டாஸ்மாகினுடைய வருமானம் அதிகமா இருக்கும். அதுலயும் தீபாவளி அன்னைக்கு பயங்கரமா இருக்கும். இந்த வருட தீபாவளிய வருமானம் இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட எட்நூறு கோடி. இதுதான் உச்சபட்சம், அதிகபட்சம். மற்ற மாநிலங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா பல விஷயங்கள்ல பயங்கரமான சாதனைகள் படைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஆனா நம்முடைய திராவிட மாடல் விடிய அரசு இருக்கு இல்லையா, இவங்க டாஸ்மாக் வருமானத்துல ஒரு பெரிய சாதனையா படைச்சிருக்காங்க. இதுக்காகவே நாம இந்த திராவிட மாடல் விடிய அரசை பாராட்டியே ஆகணும். இங்க நாம ஒரு சில முக்கியமான விஷயங்களை பார்த்தே ஆகணும். டாஸ்மாக் மற்றும் தமிழக அரசனுடைய நிர்வாக லட்சணம் இது எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம கண்டிப்பா ஒப்பிட்டு பார்த்தே ஆகணும். இந்த டாஸ்மாகினுடைய வருமானம் தீபாவளி நேரத்துல மட்டும் கிட்டத்தட்ட எட்நூறு கோடி எட்நூறு கோடிக்கு இவங்க சரக்கு வித்திருக்காங்க. தமிழகத்துல முக்கியமா சென்னையில, தமிழகத்துடைய தலைநகர் சென்னையில பல சாலைகள் தண்ணியில மழை நீர்ல மூழ்கி கிடக்குது. பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய அத்தியாவசிய பொருட்களுக்கு பயங்கரமான பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு. மக்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் அந்த மழை நேரத்துல கிடைக்கவே இல்லை. விவசாயிகள் விவசாயம் செய்த பொருட்களை சேமிச்சு வைக்கிறதுக்கு சரியான கிடங்குகள் இல்ல, சரியான முறையில இவங்க கொள்முதலும் பண்ணல. அதனாலேயே இப்ப பெய்த மழையின் காரணமாக அந்த விவசாயம் செய்த பொருட்கள் எல்லாமே நாசமா போயிடுச்சு. சென்னையில மட்டும் மழைநீர் வடிகால் பணிகள் தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சு போச்சு, ஃபுல்லா நாங்க கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப பெய்த இந்த சாதாரணமான மழையிலேயே பல சாலைகள் மழை நீர்ல மூழ்கிதான் போயிருந்தது. இப்ப சொல்ல போற விஷயம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். தயவு செய்து எல்லாருமே கூர்ந்து கவனிச்சு கேளுங்க. இவ்வளவு கஷ்டங்கள் இந்த தமிழக மக்கள் ஒரு பக்கம் பட்டுட்டு இருக்கும் பொழுது, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா டாஸ்மாக் கடைகளை இந்த மழைநீர் காரணமாக இவங்க மூடவே இல்லை. இந்த சரக்கு விநியோகம் இருக்கு இல்லையா, இது எந்த ஒரு தடையும் இல்லாம வித்துட்டே தான் இருந்தாங்க. இந்த மழையின் காரணமாக மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த மக்களுக்கு செய்ய வேண்டிய நிவாரணங்கள் நிறையவே கிடக்குது. பட் அது மாதிரியான நிவாரணங்கள் எதுவுமே செய்யாம சரக்கு விற்கிறதுலதான் இவங்க பயங்கரமா கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. நிவாரணத்தை விட வருமானம் தான் முக்கியம்னு சொல்லி இந்த திராவிட மாடல் அரசு வேலை பார்த்திருக்கு. சென்னையில பல இடங்கள்ல தெருக்கள்ல மழைநீர் பயங்கரமா ஓடிட்டு இருந்தது. ஆறு மாதிரி ஏரி மாதிரி தான் அந்த இடமே பாக்குறதுக்கு இருந்தது. பல ரோடுகள்ல சேரும் சகதியமா தான் இருந்தது. அது மாதிரியான விஷயத்தை கிளியர் பண்றதுல இவங்க முனைப்பு காட்டினாங்களா இல்லையா அப்படின்றதெல்லாம் நமக்கு பெருசா தெரியவே இல்லை. ஆனா இந்த டாஸ்மாக் வருமானத்துல இவங்க கவனமா செயல்பட்டு இருக்காங்க. டாஸ்மாக் வருமானத்துல எந்த ஒரு தடையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இவங்க பயங்கரமா இறங்கி வேலை பார்த்திருக்காங்க. அதை எப்படி நான் சொல்றேன்னா, வருமானம், அந்த வருமானத்தை பார்க்கும் போதே தெரியுதே, இது வரைக்கும் இல்லாத அளவுக்குள்ள இந்த முறை இவங்க வித்திருக்காங்க. கிட்டத்தட்ட எட்நூறு கோடிக்குள்ள இவங்க சரக்கு வித்திருக்காங்க. ஓகே, இப்ப நாம இந்த திமுக அரசு கிட்ட நறுக்குன்னு நாக்கு புடுங்குற மாதிரி ஒரு நாலே நாலு கேள்வியை மட்டும் கேட்கலாம். மது நாட்டிற்கும் வீட்டிற்கும் உயிருக்கும் கேடுன்னு இவங்க தான் சொல்லுவாங்க. இவங்களே தான் இந்த மதுபானங்களையும் விற்கிறாங்க. மதுவால நாட்டுல எவ்வளவு பிரச்சனைகள் வருது, சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் எவ்வளவு வருது, ஆனாலும் இவங்க அதெல்லாம் கட்டுப்படுத்தாம மதுபானம் விற்கிறதுல தான் கவனத்தை செலுத்துறாங்க. இந்த மழைக்காலங்கள்ல மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் சரியா கிடைக்கிறது இல்ல, அவங்களுக்கு தேவையான பொருட்கள் சரியான நேரத்துல கிடைக்கிறது இல்ல. ஆனா இந்த டாஸ்மாக்ல மட்டும் பாத்தீங்கன்னா இந்த சரக்கானது போயிட்டே இருக்கு, வித்துட்டே இருக்கு, எந்த ஒரு தடையும் இல்லாம வித்துக்கிட்டே இருக்காங்க. மழை வருது, பண்டிகை காலம்னு சொல்லி இவங்க டாஸ்மாக மூடுறாங்களா?
இல்ல, டாஸ்மாக மூடுறதே இல்ல. ரெண்டாவது பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த திராவிட மாடல் விடிய அரசு இருக்கு இல்லையா, இவங்க நம்முடைய தமிழக விவசாயிகளை பாதுகாக்க தவறிட்டாங்க. நம்முடைய தமிழக விவசாயிகள் அவ்வளவு மாதங்கள் கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய பயிர்களை பாதுகாக்க கிடங்குகள் கேட்டிருக்காங்க, பயிர் செய்த பொருட்களை கொள்முதல் செய்ய சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த விஷயத்தெல்லாம் இந்த திமுக அரசு செய்யவே இல்லை. இதனால மழையில நனைஞ்சு அந்த பயிர்கள் எல்லாமே வீணா போயிருக்கு, முளைக்கவே ஆரம்பிச்சிருக்கு. இது மாதிரியான பிரச்சனைகள் திமுக அரசு வந்ததுல இருந்து மாறவே இல்லை. தொடர்ந்து விவசாயிகள் இது மாதிரியான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா இந்த டாஸ்மாக மட்டும் பாருங்களேன், வருஷா வருஷம் இந்த டாஸ்மாகனுடைய வருமானம் அதிகமாயிட்டே தான் போயிட்டு இருக்கு. சோ இந்த நிர்வாகம் எதை தான் கவனிக்கிறாங்க, எந்த விஷயத்தை தான் கவனிக்கிறாங்க? இவங்க விவசாயிகளை கவனிக்காம ஏன் டாஸ்மாக்லயே இவங்க ஃபுல்லா கவனத்தை செலுத்துறாங்க? மூன்றாவது பாயிண்ட், இந்த திமுக அரசுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி அப்படிங்கிறது இல்லவே இல்லை. ஏன்னா மழை காலத்துல மக்கள் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. வீட்டுக்குள்ள தண்ணி வந்து மக்கள் தூங்க முடியாம, சாப்பிட முடியாம, அவங்களுடைய இயற்கை உபாதைகளை கழிக்க முடியாம அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட இவங்க கவலையே படாம மழைநீர் வடிகால் பணிகளை முழுசா முடிக்காம, சரியான முறையில முடிக்காம, கேட்டா நாற்பது பர்சன்டேஜ் முடிச்சிட்டோம், தொண்ணூறு சதவீதம் முடிச்சிட்டோம், தொண்ணூத்தி எட்டு சதவீதம் முடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் இவங்க சொன்னாங்க. அவங்க அப்படி முடிச்சிருந்தாங்கன்னா இந்த சாதாரணமான மழைக்கு சென்னையில அவ்வளவு இடங்கள்ல தண்ணி தேங்கி இருக்குமா? வீட்டுக்குள்ள தண்ணி வந்திருக்குமா? மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை இவங்க செய்வாங்கன்னு பார்த்தா, மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை இவங்க நிறைவேற்றுவாங்கன்னு பார்த்தா, அதெல்லாம் இவங்க பெருசா எதுவுமே செய்யாம டாஸ்மாக் வருமானத்தை எப்படி அதிகப்படுத்தலாம், எப்படி அதிகப்படுத்திட்டே போகலாம் அப்படின்ற மாதிரி மட்டும்தான் இவங்க யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் மீது அக்கறையே இல்லாம டாஸ்மாக் வருமானத்தின் மீது மட்டும்தான் இவங்க அக்கறை செலுத்துறாங்க. நான்காவது பாயிண்ட், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை இவங்க துஷ்பிரயோகம் தான் பண்றாங்க. ஒவ்வொரு பண்டிகை காலகட்டங்களிலும் இந்த டாஸ்மாகனுடைய வருமானம் அதிகமாயிட்டே தான் போயிட்டு இருக்கு. பண்டிகை நாட்கள்ல, ஹிந்து பண்டிகை நாட்கள்ல அதிகமாயிட்டே தான் போயிட்டு இருக்கு. இந்த விஷயத்துல நாம தமிழக அரசை மட்டும், இந்த திமுக அரசை மட்டும் தப்பு சொல்ல முடியாது. நம்முடைய மக்கள், இந்த தமிழக மக்கள் இருக்காங்க இல்லையா, இவங்களையும் நாம சொல்லிதான் ஆகணும். இந்த விஷயத்துல நாம திமுக அரசை மட்டும் குற்றம் சொல்ல முடியாது. நம்முடைய மக்கள், இந்த தமிழக மக்கள் இருக்காங்க இல்லையா, இவங்களையும் நாம சொல்லிதான் ஆகணும். ஒண்ணு இல்லைங்க, இந்த கிறிஸ்தவர்களுடைய பண்டிகை, இஸ்லாமியருடைய பண்டிகை, இந்த காலங்கள்ல கிறிஸ்துவர்களும் இஸ்லாமியர்களும் கோயிலுக்கு போறாங்களா, அவங்களுடைய வழிபாட்டு ஸ்தலங்களுக்கு போறாங்களா, இல்ல டாஸ்மாக்ல போய் நிக்கிறாங்களா? ஆனா இந்த ஹிந்துக்களை பாருங்களேன், பொங்கல் வந்தாலும் சரி, தீபாவளி வந்தாலும் சரி, மற்ற பண்டிகைகள் வந்தாலும் சரி, இவங்க நேரா போற இடம் டாஸ்மாக் தான். காலையில குளிச்சுட்டு முடிச்சுட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரோம்லாம் ஒண்ணும் கிடையாது, நேரா டாஸ்மாக்கு போயிடுவாங்க. நீங்கெல்லாம் இப்படி இருந்தீங்கன்னா அரசும் அப்படித்தானே இருக்கும். நீங்க மாறினா தானே அரசும் மாறும், கட்சியும் மாறும், காட்சிகளும் மாறும். இவங்களுக்கு பர்சனலா ஏதாச்சும் பிரச்சனை வந்தா மட்டும்தான் இவங்க இந்த சொசைட்டி குறித்தெல்லாம் பேசுவாங்க. மத்தபடி யார் எக்கேடு கெட்டு போனா என்ன, நம்ம நாடு எப்படி போனா நமக்கு என்ன, நமக்கு தேவை சரக்கு அப்படின்ற மாதிரி இவங்க டாஸ்மாக்ல தானே போய் நிக்கிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தீபாவளி இருக்கு இல்லையா, இதுதான் one of the worst Deepavali அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த நாள்ல மட்டுமே கிட்டத்தட்ட எட்நூறு கோடிக்கு சரக்கு வித்திருக்காங்க. சரக்குகளை இந்த பொதுமக்கள் வாங்கியிருக்காங்க எட்நூறு கோடிக்கு. தமிழகத்துடைய நிலைமை எவ்வளவு மோசமா இருக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒன்னே உதாரணம். இது ஒன்னே போதும், இதுவே நின்னு பேசும். கடைசியாக தமிழகத்தின் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வியை மட்டும் நான் கேட்டுக்கிறேன். தமிழக மக்களின் உயிர்களை விட, தமிழக மக்களின் நலன்களை விட உங்களுக்கு டாஸ்மாக் வருமானம் தான் முக்கியமா? அதை விட இதுதான் உங்களுக்கு முக்கியமா? டாஸ்மாக் வருவாயில செலுத்தக்கூடிய கவனத்தை ஏன் நீங்க மக்களுக்கு தேவையான விஷயங்கள் செய்யறதுல செலுத்த மாட்டேன்றீங்க? மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய விஷயங்கள் செய்யறதுல ஏன் நீங்க அந்த ஒரு கவனத்தை செலுத்த மாட்டேன்றீங்க?
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.